அண்ணாமலையோட தூண்டுதல் தான், வேற ஒன்றும் இல்லை. தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவங்க ஆட்சியினுடைய பத்தாண்டு கால அவலம், இதை தொடர்ச்சியாக தோல் உரிக்கிறோம் அப்படிங்கும்பொழுது அதை தாங்கி கொண்டு கொள்ள முடியாமல் அண்ணாமலை வந்து நேரடியாக பேச மாட்டார். ஏன்னா நேரடியாக அவர் பேசும்பொழுது சீமாண்ணா வணக்கண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு அது அது வந்து என்னன்னா நடிப்பு. ஆனால் பின்னாடி வந்து இந்த மாதிரி அல்ல கைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடியாட்களை விட்டுக்கிட்டு பேச விடுறது தொடர்ச்சியாக இது நீங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்தாலே தெரியும். அண்ணாமலைக்கும் அண்ணன் சீமானுக்கும் எப்பெல்லாம் கருத்து முரண் வருதோ அப்பெல்லாம் இந்த சூர்யா சிவாங்கிற நபர் இல்லைன்னா அந்த அமர் பிரசாத் ரெட்டிங்கிற நபர் இவர்கள் தான் பேசுறாங்க. அண்ணாமலை நேருக்கு நேராக வாதம் வச்சா வாதம் வைக்கட்டும். இப்போ இவ்வளோ இவ்வளோ சூர்யா சிவா வந்து குடும்பத்தை அண்ணன் துரைமுருகன் குடும்பத்தை பேசுறாரு, அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பேசுறாரு. இதே ஐயா சூர்யா சிவாவுடைய குடும்பத்தை பேசினா என்ன ஆகும்? உங்க அப்பா டெல்லியில செருப்படி வாங்கினதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா அது? இல்லை நீங்க வந்து வீட்டை விட்டு உங்க அப்பா வந்து பெத்த புள்ள எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெளியில துரத்தி விட்டாரு. எதுக்காக துரத்தி விட்டாரு? நீங்க மாமியார் வீட்டில் போய் மொத்தமாக போய் சம்பாரிச்சு வாழ்றதுக்கு வழி இல்லாமல் மாமியார் வீட்டில் போய் தஞ்சம் வந்திருக்கீங்களா, அதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா? அரசியலா தர்க்க ரீதியா பாரதிய ஜனதாங்கிற கட்சி பத்தாண்டு கால ஆட்சியில இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இன்னைக்கு போய் தியானம் பண்றேன்னு உட்காந்துருக்காரு. அதை நாங்கள் கேள்வி கேட்கிறோம், அதை விமர்சிக்கிறோம்னா அதை பேசுறதை விட்டுட்டு தனி நபர் வாழ்க்கையை பேசுறது, குடும்பத்தை பேசுறது, எங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்கு, அவர்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா எதிர்த்தரப்புல இருக்கவங்களுக்கு? அதை பேசக்கூடாது, அது அறம் கிடையாதுங்கிறதுனால தான் அதை கடந்து போறோம். ஆனால் தொடர்ச்சியாக இது போயிட்டு இருக்கும்போது அது கட்டாயம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான் அது மாறும். ஏன்னா இது முதல் புகார் கிடையாது. ஏற்கனவே இந்த இந்த வாதங்களை ஏற்கனவே ஒருத்தர் புதுக்கோட்டை சார்ந்தவர் பேசினாருன்னு இதே கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அப்போ நடவடிக்கை எடுக்கல. இப்போ சூர்யா சிவா பேசுறாங்க, அப்பையும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? அரசாங்கம் வந்து இப்போ பெண்களை இழிவுபடுத்தினாலோ கொச்சைப்படுத்தினாலோ அவதூறு பரப்பினாலோ இப்போ ஒரு பெண் மீது குற்றச்சாட்டு வச்சா அது பாலியல் சீண்டல்ல தானே வருது. அப்போ அதுக்கே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இந்த அரசாங்கம். நீங்க தான் பெண்களுக்காக நாங்கள் ஆட்சி செய்கிறோம், பெண்களுக்கு ஒண்ணுன்னா நாங்கள் தாங்க மாட்டோம், எல்லா பெண்களுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் இல்லை இல்லை சொல்லி தர்றோம்னு சொல்லி பேசுற இந்த அரசாங்கம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சூர்யா சிவா உங்களுடைய எதிர்கட்சி தானே. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒருத்தரை நீங்க ஏன் கைது பண்றதுக்கு இந்த அரசாங்கம் பயப்படுது? ஏன் ஒரு எம்பி சிவாவுடைய பையங்கிறதுனாலயா? அந்த அடைக்கலத்துல இருந்துட்டு அப்ப திமுகவும் பாஜகவும் சேர்ந்து அந்த வேலையை செய்றாங்களா? அந்த கேள்வி வருது. தொடர்ச்சியாக annamalai செய்யறதா annamalai தூண்டுதல் தான் நடக்குது.